வழிகாட்டுதலின்படி செப்டம்பர் 1ஆம் தேதி அன்று வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. குறிப்பாக அந்த TET என்பது, அந்த தேர்ச்சி என்பது மிக அவசியம் என்கின்ற ஒரு தீர்ப்பு. அது யாருக்கு இதெல்லாம் சொன்னாங்கன்னா, இந்த ஆக்ட் வருவதற்கு முன்பாகவே யார் யாரெல்லாம் பணியில் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கும் இது பொருந்தும் என்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு. ஒட்டுமொத்தமாக நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம், நம்முடைய தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு தீர்ப்பு வந்தது. ஸோ அது சார்ந்த உங்களுக்கே தெரியும், அந்த தீர்ப்பு வந்து ஒரு 72 மணி நேரத்தில் அனைத்து சங்கங்களையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு இது சார்ந்து நம்ம என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு நம்ம செஞ்சும்போது தான் சரி ரிவ்யூ பெட்டிஷன் போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நம்முடைய அரசாங்கம் எடுத்தது. ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவிப்பின்படி ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் நேற்று வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். நாங்கள் என்ன கிரவுண்ட்ஸில், என்ன பேக்ரவுண்டில் நம்ம தாக்கல் செஞ்சுருக்கோம், அதுக்கு பலமான என்னென்ன காரணங்களாம் நாங்கள் சொல்லுகிறோம், நீதிமன்றத்தில் எதெல்லாம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த தீர்ப்பு என்று வரும்போது 2 ஆண்டுகளுக்குள் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உத்தரவினை தொடர்ந்து மாணவர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் மற்றும் பள்ளிக்கல்வி முறை சீர்குலைவதை தடுக்கவும் உச்ச நீதிமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை தமிழக அரசு சார்பாக மறு ஆய்வு மனுவை இன்று, அதாவது நேற்று மாலை நம்ம வந்து தாக்கல் செஞ்சுருக்கோம். நம்ம குறிப்பாக இது என்னென்னா, நம்முடைய ஆசிரியர்களை வந்து பாதுகாப்பது ஒரு புறம், மற்றொன்று லட்சக்கணக்கான மாணவர்களை பாதுகாக்கக்கூடிய அவருடைய கல்வியில் எந்த ஒரு தடையும் வந்து விடாமல் இருப்பதற்கு பாதுகாக்கக்கூடியதற்காக இது ஒரு காரணமாக நாம் அதில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி அந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா 55லேருந்து 60 வயசு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு அந்த TET தேவையில்லை. ஆனாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு வேண்டும் என்று சொன்னாலும் அவங்களும் TET எழுதியிருக்கணும், டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து அதுவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு 15லேருந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலாக களத்தில் அனுபவம் வாய்ந்து பல்வேறு விதமான மாணவர்களை, சாதனை படைத்த மாணவர்களை உருவாக்கிய அந்த டீச்சர்ஸோடைய அந்த அனுபவங்கள்லாம் வந்து இதில் வந்து நீர்த்து போகின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பாக. குறிப்பாக இந்த ஆக்ட் வந்து ஒரு டெட்டுங்கிறது வந்து 23/8/2010 வந்தது என்று சொன்னாலும், இந்த NCTE பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த ஆக்ட் வருவதற்கு முன்பு யார் யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாதுன்னு NCTE அன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அதையும் மீறி இந்த தீர்ப்பு வந்து இல்லை இல்லை அதுக்கு முன்பு யார் யாரெல்லாம் அது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அன்னைக்கு சேர்த்தாங்களோ அந்த கண்டிஷன்ஸ்க்கெலாம் வந்து வலுவே இல்லாத மாதிரியான ஒரு நிலையை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்குது. ஸோ அதனால தான் நம்மளுடைய டீச்சர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் அட்ரஸ் பண்ணும்பொழுதும் நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அதை சார்ந்து அட்ரஸ் பண்ணும்போது யாரும் கவலைப்பட வேணாம், யாரும் பயப்பட வேணாம், அச்ச உணர்வுங்கிறது தேவையில்லை. நீங்கள் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துங்க, எங்கள் பிள்ளைங்களை பாதுகாக்கிற எங்களோட டீச்சர்ஸை நாங்கள் பாதுகாப்பாமல் யார் பாதுகாப்பார்கள் என்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இப்போ அதன் அடிப்படையில் இப்போ உடனடியாக நாங்கள் வந்து இப்போ நேற்று வந்து ஒரு ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் நாங்கள் போயிருக்கோம். குறிப்பாக அந்த மாண்புமிகு நீதிமன்றத்தில் நாங்கள் என்னெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னா, 23/8/2010க்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் NCTE அறிவிப்பில் வெளிப்படையாக வழங்கப்பட்டுள்ளபடி டெட்டிலிருந்து விலக்கு பெறுவார்கள் என்பதை தெளிவுபடுத்தவும், மேலும் பதவி உயர்வு பெறவும் தகுதியுடையவர்கள் என்பதை அந்த கிளாரிட்டியை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருக்கோம். 23/8/2010க்கு பிறகு செய்யப்படும் புதிய நியமனங்கள் மற்றும் பதவி உயர்வுகளுக்கு டெட்டு தேர்ச்சி பொருந்தும் என்கின்ற விதத்தில் தான் அந்த கிரவுண்ட்ஸே நாங்கள் வைக்கிறோம். உங்களுக்கே தெரியும், நம்முடைய தமிழ்நாடு என்று வரும்போது எஜுகேஷன் சிஸ்டத்தில் இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸு இவங்கெல்லாம் கொண்டு ஒரு பலமான ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறது தான் நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டம். அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வரும்பொழுது யாரும் சிஸ்டமும் நிலை குலைந்துடக்கூடாது, இதை நம்பியிருக்கின்ற ஆசிரியர்களுடைய வாழ்வாதாரம் நிலை குலைந்து விடக்கூடாது என்கிற விதத்தில் தான் நேற்று வந்து நம்ம அந்த ரிவ்யூ பெட்டிஷன் வந்து நம்ம தாக்கல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி. இப்போ நாங்கள் NCTE சார்ந்து கேட்க போதும் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்ம வச்சுருக்கோம். நம்ம அந்த NCTE சார்ந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3.28 lakhs teachers இதில் வந்து இருக்கிறார்கள். இது இல்லாமல் ரிட்டையர்டாக தருணையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 67,500 டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகிறதாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகிறதா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு நாங்கள் டெட்டுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக்கோமா, பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் பாடம் சொல்லுறதுக்கு நாங்கள் தயார்படுத்திக்கோமா என்கிற அந்த மனநிலை இருந்துடக்கூடாது என்பதற்காக நேற்று ரிவ்யூ பெட்டிஷன் நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஸோ நம்முடைய பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் மூலமாக நான் நம்முடைய டீச்சர்ஸ் ஃபெட்டர்னிட்டிக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், இந்த மாதிரி அரசாங்கம் உங்கள் பக்கம் நிற்கும்.